வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட தலைகீழ் மாற்றம், ஒரே நாளில் கடும் சரிவு. சின்ன வெங்காய இறக்குமதி, யாழில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அரசிடம் கோரிக்கை. யாழில் மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற தாய்க்கு காத்திருந்த அதிர்ச்சி. விவாகரத்து கோரிய மனைவி, கணவன் உயிர் மாய்க்க முயற்சி, குடும்ப தகராறால் வந்த விபரீதம். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,95,802 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 35,130 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவன் 2,81,050 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்க கிராம் 32,210 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவன் 2,57,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 30,740 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,45,950 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சின்ன வெங்காயத்தின் இறக்குமதியை குறைக்குமாறு வலியுறுத்தி அச்சுவேலி பத்தமேனி வெங்காய உற்பத்தியாளர்கள் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். சின்ன வெங்காய செய்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரும் அச்சுவேலி பத்தமேனி வெங்காயச் சங்கத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தம்மால் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்திற்கு நிர்ணயமான போதிய விலை கிடைக்காமையால் தாம் பாதிப்படைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சின்ன வெங்காயத்தினை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவது வரையிலான காலப்பகுதியில் அதிக அளவான செலவினங்கள் தமக்கு ஏற்படுவதால் அதனை நிர்ணய விலைக்கு விற்க முடியவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அரசாங்கத்தினால் வெளிநாட்டில் இருந்து சின்ன வெங்காய இறக்குமதி செய்யப்படும் நிலை அதிகரித்துள்ளமையால் தமது உற்பத்திக்கான நிர்ணய விலை கிடைக்கவில்லை என விவசாயிகள் குறிப்பிட்டனர். இதனால் அரசாங்கம் வெங்காய இறக்குமதியை மட்டுப்படுத்தி தமக்கான நிர்ணய விலையை கிடைக்கச் செய்ய உதவுமாறு யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீ மோகனிடம் மகஜர் ஒன்றை கையளித்தனர்.
மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற தாய் கீழே விழுந்து மயங்கிய நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். ஈச்சமோட்டை வீதி யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய ஜீவராசா மேரி தெரசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த 19ஆம் திகதி ஊர்காவற்துறையில் உள்ள தனது வீட்டினை பார்ப்பதற்கு மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். இதன்போது ஊர்காவற்துறை வைத்தியசாலைக்கு முன்பாக இடது பக்கமாக ஒருவர் துவிச்சக்கர வண்டியில் வந்துள்ளார். இந்நிலையில் திடீரென பிரேக்கினை அழுத்திய வேளை பின்னால் இருந்த குறித்த பெண் திடீரென கீழே விழுந்து மயங்கியுள்ளார். பின்னர் ஊர்காவற்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். பதுளை எல்ல பிரதேசத்தில் குடும்ப தகராறு காரணமாக மனைவி விவாகரத்து கோரியதால் கணவர் உயிர் மாய்க்க முயன்றுள்ளார் என்று எல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த பகுதியில் வசிக்கும் ஒரு கணவன் மனைவிக்கிடையே குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் மனைவி எல்ல போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அதனை அடுத்து விசாரணைகளுக்காக கணவரும் எல்ல போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டார். இருவரது விசாரணையில் மனைவி போலீஸ் நிலையத்தில் வைத்து கணவரிடம் விவாகரத்து கோரியுள்ளார். மனைவி விவாகரத்து கோரியதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கணவர் போலீஸ் நிலையத்திற்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளில் மறைத்து வைத்திருந்த விஷபானத்தை அருந்தி உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளார். விஷம் அருந்தியதில் சுகவீனமடைந்த குறித்த நபரை போலீஸ் அதிகாரிகள் சிலர் தெமோதரை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.